பரிசோதனை. சுமார் ஏழு மாதங்களாக நாடு திரும்ப காத்திருந்த மணிவண்ணனுக்கு இன்று மாலைதான் நாடு திரும்ப வாய்ப்பு கிடைத்திருந்தது. வீட்டுக்கு எடுத்துச் செல்ல பெரிதாக எதுவும் இல்லாத காரணத்தால் பயணத்துக்காக விசேடமாக தயார்படுத்தும் தேவையும் இருக்கவில்லை. மூன்று மணித்தியாலத்துக்கு முன் விமான நிலையத்துக்கு வந்தால் போதுமானது என அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருந்தமையினால் விமான நிலையம் செல்வதற்கான நேரத்துக்காக காத்திருந்தான். இவ்வளவு மாதங்களாக காத்திருந்தவனுக்கு இந்த சில மணி நேரங்களுக்கு பொறுமையுடன் இருக்க முடியவில்லை. அவனுக்கு பின்னர் ஊருக்கு செல்ல காத்திருக்கும் நண்பர்களுடன் தொலைக்காட்சி பார்ப்பதில் தனது நேரத்தை செலவழித்துக் கொண்டிருந்தான். கொரோனா நோய் தொற்று அபாயம் காரணமாக உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்து இலங்கை திரும்புவதற்கு பெரும் எண்ணிக்கையானவர்கள் காத்திருந்தார்கள். அவர்களில் மத்திய கிழக்கு நாடுகளில் தொழில் புரிய சென்று அதற்கான ஒப்பந்த காலம் முடிவடைந்த நிலையில் ஆயிரக்கணக்கான இலங்கையர்கள் நாடு திரும்ப முடியாது கடும் கஷ்டங்களை எதிர்நோக்கி வருகின்றார்கள். கொரோனா தொற்று அச்சத்தில் இருந்து மீண்டு தொற்று பரவலை கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுத்த பின்னர் வெளிநாடுகளில் இருந்து இலங்கையர்களை அழைத்து வர அரசு நடவடிக்கைகளை எடுத்து நாட்டுக்கு செல்ல பதிவு செய்தவர்களின் ஒழுங்கில் விமானங்கள் மூலம் அழைத்துச் செல்ல ஆரம்பித்த போதுதான் மணிவண்ணன் போன்றவர்களுக்கு ஆறுதல் ஏற்பட்டிருந்தது. இவ்வாறு சிரமங்களை எதிர்நோக்கியவர்களில் சிலர் நாடு திரும்பி தனிமைப்படுத்தல் நிலையங்களிலும் சிலர் தனிமைப்படுத்தல் காலத்தை பூர்த்தி செய்து தமது வீடுகளுக்கும் சென்றிருந்தார்கள். வருடாந்தம் பெருமளவிலான அந்நிய செலாவணியை பெற்றுக் கொடுக்கும் வெளிநாடுகளில் தொழில் புரியும் இலங்கையர்கள் கஷ்டத்திற்கு உள்ளாகி இருக்கும் நிலையில் அவர்களை தாய்நாட்டுக்கு அழைத்து வர அதிகாரிகள் கூடுதலான செயற்பாடுகளை முன்னெடுக்கவில்லை என விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வந்தது. இருப்பினும் அதிகாரிகளோ வெளிநாடுகளில் இருந்து அவர்களை நாட்டுக்கு கொண்டு வர தமது முயற்சிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். துபாயில் இருந்து வெளியேறுவதற்காக பலர் முத்திரைகளையும் தமது கடவுச்சீட்டுகளில் பதிந்து விட்டிருந்தனர். இப்படியானவர்கள் எவ்வித வருமானமுமின்றி இருக்கின்றனர். சிலர் தமக்கான செலவுகளை கூட செய்ய முடியாத பெரும் கஷ்டமான நிலைமையில் காணப்படுகின்றனர். பெரும்பாலானவர்கள் திரும்பிச் செல்ல விமானச்சீட்டு வாங்கவோ அல்லது ஊரில் வந்து தனிமைப்படுத்தலுக்கு பணம் செலுத்தவோ வசதியற்றவர்களாக இருந்ததுடன் குளிப்பதற்கு கூட இடமில்லாமல் வீதியில் செல்வோர் கொடுக்கும் உணவில் வாழ்ந்த நிகழ்வுகளும் பதிவாகிக் கொண்டிருந்தது. துபாயில் தங்க இடமில்லாமல் அல் ஹுதாயா பூங்காவில் வாழ்க்கை நடத்திய இருபதுக்கும் மேற்பட்ட இலங்கையர்களுக்கு சமூக சேவையாளர்களின் உதவியுடன் தங்குமிட வசதிகள் வழங்கப்பட்டிருந்தது. இன்னும் நாடு திரும்பாத ஆயிரக்கணக்கானவர்களில் ஒருவனாக மணிவண்ணனும் துபாய் நாட்டில் இலங்கை தூதரக அலுவலக நாடு திரும்புவதற்காக தன்னை பதிவு செய்துவிட்டு காத்திருந்தான். இன்று மாலைதான் நாடு திரும்ப அவனுக்கு வாய்ப்பு கிடைத்திருந்தது. அந்த சந்தோஷத்திலும் தொலைக்காட்சியில் நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது தொலைக்காட்சியில் இலங்கை சம்பந்தப்பட்ட செய்திகள் போய்கொண்டிருந்தது. அது அவனுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தியிருந்தது. இரண்டாயிரத்தி இருபது அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் மினுவான்கொடை ஆடை தொழிற்சாலையில் பணியாற்றும் பெண்ணொருவருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டதைத் தொடர்ந்து அவருடன் தொடர்பை பேணிய ஆயிரக்கணக்கானோருக்கு பிசிஆர் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு வருகின்றார்கள் என்பதுதான் அந்த செய்தியாக இருந்தது. தொடர்ந்து கொண்டிருந்த செய்திகள் சந்தோஷத்தின் மனநிலையில் சலனத்தை ஏற்படுத்தியிருந்தது. உலக நாடுகளில் பெரும்பாலானவை கொரோனாவின் தாக்கத்திற்கு பாரியளவில் முகம் கொடுத்து கொண்டிருந்த வேளை இலங்கையில் ஒரு சில உயிரிழப்புகளுடன் கொரோனா பரவல் கட்டுப்படுத்தப்பட்டமைக்காக உலக சுகாதார ஸ்தாபனமும் பல்வேறு நாடுகளும் இலங்கைக்கு பாராட்டை தெரிவித்திருந்தது. ஆரம்பத்தில் வெளிநாடுகளில் இருந்து வருவோரிடமிருந்து மட்டும் தொற்று பரவல் காணப்பட்டது. அவர்களை தனிமைப்படுத்தி சிகிச்சைகளை வழங்குவதன் மூலம் குணமடைந்து கொண்டிருந்தனர். ஆனால் தற்போது சமூக மட்டத்தில் பெண்ணொருவரிடம் கொரோனா தொற்று கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது பயத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஆடை தொழிற்சாலையில் பலருடன் தொடர்பை பேணியிருந்தமையினால் சகலரையும் இனங்காணுவதும் பிசிஆர் பரிசோதனை செய்வதும் அவர்களை தனிமைப்படுத்தி சிகிச்சை அளிப்பதும் சவாலான விடயமாக இருந்தது. தொலைக்காட்சியின் செய்தியில் மூழ்கியிருந்தவனின் கவனத்தை அவனது கைபேசியின் குறுஞ்செய்தியின் சத்தம் ஈர்த்தது. குறுஞ்செய்தியை திறந்து பார்த்தான். அதிர்ந்து போய்விட்டான். இன்று அவன் புறப்படவிருந்த விமான சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. பயண திகதி பின்னர் அறிவிக்கப்படும் என்பதுதான் அந்த செய்தி. விமான சேவை ரத்து செய்யப்பட்டதற்கான விளக்கம் தொடர்ந்து கொண்டிருந்த செய்தி அறிக்கையில் இருந்து கிடைத்தது. ஆயிரக்கணக்கானோருக்கு பிசிஆர் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு வருவதன் காரணமாக நாட்டின் வைத்தியசாலைகள் மற்றும் தனிமைப்படுத்தல் நிலையங்கள் நிரம்பியதாகவும், நாட்டின் இந்த நெருக்கடியான கொரோனா நிலைமைகளை கருத்தில் கொண்டு வெளிநாடுகளில் சிக்கியுள்ள இலங்கையர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான விமான பயணங்கள் காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்பதுதான் அந்த விளக்கமாக கிடைத்தது.